ஆசியா கப் ஞாயிற்றுக்கிழமையே முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு கவலையில இருக்கீங்களா? அந்த மாதிரி கவலைப்படுறவங்களுக்கு தான் அடுத்து India versus West Indies series வந்து நடக்க போகுதுங்க. ரெண்டாம் தேதி இருந்து நம்ம இந்தியாவில் India versus West Indies test series வந்து நடக்க போகுது. இப்போ இதுக்கான ஸ்குவாடை தான் நம்மளோட பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்குவாட் எப்படி இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல சுப்மன் கில்ல தான் வந்து கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. ஜடேஜா வந்து வைஸ் கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. இப்போ பேட்டிங்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங்ல வந்து களமிறங்குவாங்க. அதுக்கப்புறம் கே எல் ராகுல், சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் வந்து களமிறங்குவாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தேவ்தத் படிக்கல் வந்து இருக்காருங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து துருவ் ஜுரல், அதுக்கப்புறம் நம்மளோட தமிழக வீரரான ஜெகதீசன் வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்காருங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜடேஜா, நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல நம்மளோட பும்ரா, பிரசித் கிருஷ்ணா, சிராஜ், நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க நாலு பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ்ல வழக்கம் போல நம்மளோட குல்தீப் யாதவ் வந்து இருக்காரு. ஓவராலா இந்த ஸ்குவாடை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாடு மாதிரி தாங்க வந்து தெரியுது. இப்போ ஆசியா கப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபைனல் வரைக்கும் போயிட்டோம். இப்போ அடுத்து எல்லாரும் என்ன ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படியாவது ஃபைனல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த தடவையும் ஆசியா கோப்பையை நம்ம தான் தட்டி தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ அதை விட cricket ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா எப்படியாவது நம்ம டெஸ்ட் சீரீஸ்ல வின் பண்ணோம் அப்படின்றதாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இங்கிலாந்து கூட தான் டெஸ்ட் சீரிஸ் வந்து விளாண்டோம். அந்த டெஸ்ட் சீரீஸை எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா இங்கிலாந்துக்கு எதிராக நம்மளால வந்து ஜெயிக்க முடியலங்க. அந்த டெஸ்ட் சீரீஸை வந்து டிரா பண்ண மட்டும்தான் வந்து முடிஞ்சுச்சு. அதனால இப்ப cricket ரசிகர்கள் எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா India versus West Indies test சீரீஸ்ல எப்படியாவது நம்ம இந்தியன் cricket டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெஸ்ட் இண்டீஸை வீழ்த்தியே ஆகணும். ஏன்னா என்னதான் நம்ம டி டுவெண்ட்டி ஓடிஏன்னு சொல்லி மற்ற எல்லாத்துலயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் டெஸ்ட்ல நம்மளால அந்த அளவுக்கு வந்து சாதிக்க முடியல. எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா போன இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் இல்லாம நம்மளோட யங் பிளேயர்ஸ் என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு தாங்க பயந்துட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்னதான் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸை நம்ம ஜெயிக்கலனா கூட நம்ம இங்கிலாந்து கூட பயங்கரமான டஃப் கொடுத்தோம். நல்ல ஒரு டெஸ்ட் டெஸ்ட்ல வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம். இப்போ அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெஸ்ட் இண்டீஸை வீழ்த்தணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.